Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இறை அடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aanmiga Ula யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம தொடர்ந்து பல ஆன்மீக பதிவுகளை பார்த்து வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, தென்கிழக்கு அப்படின்ற ஒரு திசைக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, இந்த தென்கிழக்கு என்பது சுக்கிரனை குறிப்பது. பொதுவா ஒரு மனிதனுடைய பணத்தினுடைய தன்மையை நாம அறியணும், அவனுடைய செல்வ செழிப்பு எத்தகைய நிலையில இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, அவருடைய வீட்டினுடைய சமையலறையும் அந்த சமையலறையில் ஆளுமை செய்யக்கூடிய பெண்ணும் நிச்சயமாக சொல்லிவிடுவார்கள். ஒரு ஆண் மனிதனுடைய வெற்றிக்கு பின்னால் எப்படி பெண் இருக்கிறார் அப்படின்றத சொல்றோமோ, அதனுடைய முழு தாத்பரியம் என்ன அப்படின்னா, ஒரு வீட்டுல ஒரு மனிதன் வெற்றி அடையணும் அப்படின்னா அவன் வீட்டில் தென்கிழக்கு பகுதியும் சமையலறையும் அந்த சமையலறையில் ஆளுமை செய்யக்கூடிய பெண்ணும் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது மட்டும்தான் அவ்வீட்டில் மகாலட்சுமியினுடைய கடாட்சம் செழிப்பாக ஏற்படும். மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பணம் இருக்கிறது மட்டும் மகாலட்சுமி கடாட்சம் கிடையாது. மகாலட்சுமி கடாட்சம் என்பது வீட்டுல கட்டாயமா எவ்வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கிறதோ அவ்வீட்டில் நோய்வாய்ப்படாது. அதே போல எவ்வீட்டில் மகாலட்சுமியினுடைய அம்சம் இருக்கிறதோ அந்த வீட்டுல நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அடிக்கடி பழுதடையாது, உடையாது. அதே போல மகாலட்சுமியினுடைய வசியம் எவ்வீட்டில் இருக்கிறதோ அவ்வீட்டில் சுவாமி அறையில நாம வழிபடும் பொழுது சண்டை வராது. அதே போல மகாலட்சுமியினுடைய வசியம் எவ்வீட்டில் இருக்கிறதோ அவ்வீட்டுல என்றைக்குமே ஒரு பெண் ஆயுள் பலத்தோடு, அதிலும் குறிப்பாக நீண்ட ஆயுள் பலத்தோடு வாழக்கூடிய வல்லமையை இந்த மகாலட்சுமி வசியம் இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். அப்ப இந்த இடத்துல ஒரு வீட்டுல மகாலட்சுமி வசியமாகிறது அப்படின்றது வீட்டினுடைய சமையலறை. அப்போ இந்த சமையலறை சுத்தமற்றோ, குப்பைகள் நிறைந்தோ, பிளாஸ்டிக் டப்பாக்கள் அதிகமாக பயன்படுத்தும் பொழுதோ கட்டாயமாக அவ்வீட்டினுடைய ஆண்மகனுக்கும் இதே தாக்கம் இருக்கும். அதே சமயத்துல அந்த வீட்டுல அந்த சமையலறையில குறிப்பா சமைக்கக்கூடிய பெண்ணுக்கு உடல் ரீதியான பிரச்சனையை அதிகப்படுத்தும். இப்போ ஒரு வீட்டுல எவ்வளவு பணம் இருந்தும் அந்த வீட்டோடைய பெண் மன ரீதியான புலம்பல்லே இருக்காங்க. அதே போல நேர்மறையான எண்ணம் இல்லாம எனக்கு யாரோ ஏதோ மாந்திரிகம் பண்ணிட்டாங்க, இல்ல அவங்க சபிச்சதுனாலதான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்ற சூழல்கள். ஒரு பெண் காலையில எழுந்திருக்கிறதுலே ஒரு தாமத நிலை ஏற்படக்கூடிய அடிப்படையான அமைப்பு, சமையலறையில சமைக்கிறதுக்கான சூழல்கள் ஏற்படும் பொழுது உடல் ரீதியான பாதிப்படைதல், இது எல்லாமே வீட்டுல மகாலட்சுமியினுடைய வசிய குறைவின் மூலம் ஏற்படக்கூடிய பலனே. பெண் அப்படின்னாலே பெண் நல்லா இருந்தா மட்டும்தான் அவ்வீட்டுல ஆளுமை செய்யக்கூடிய ஆணும் நல்லா இருக்க முடியும் அப்படின்றத நீங்க அடிப்படையில புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல தென்கிழக்கு முடிந்தவரை சுத்தமாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். சமையலறையில் முடிந்தவரை சனியினுடைய காரகத்தை புகுத்துவது நல்லது. அப்போ சமையலறை அப்படின்னா சுக்கிரன், அதுல சனி காரகத்தை புகுத்தும் பொழுது சுக்கிரன் சனி இணைவு ஜோதிடத்தில் அதிசிறந்த செல்வ யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நடைமுறையில கட்டாயமாக இரும்பு சட்டி, இரும்பு தோசைக்கல், இரும்பு பாத்திரங்கள் இதெல்லாம் நிறைய கொடுத்திருப்பாங்க. இரும்பு, பெரும்பாலான இரும்பு பொருள் வந்து அதிகமா பயன்படுத்தப்படும். இது எல்லாமே சனியினுடைய காரகம். அதை யாரு பயன்படுத்துறா? சுக்கிரன் என்ற பெண் பயன்படுத்துறா. சோ இந்த காரகம் எல்லாம் அந்த காலத்தில் இருந்த பொழுது நம்மளுடைய முன்னோர்கள் நல்ல செல்வ செழிப்போடு இருந்தாங்க. இன்னைக்கு அதற்கான நடைமுறை இல்லை. சோ அப்ப இந்த இடத்துல முடிந்தவரை நாம காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறுறது அடுத்த விஷயமா இருந்தாலும் நம்மளுடைய பழமையை என்னைக்குமே மறக்க கூடாது. மறக்காமல் இருப்பவர்கள் தான் இன்றும் வசதியாகவும் வாழ்கிறார்கள். அப்ப இந்த இடத்துல நாம என்ன பண்ணணும்னா, முடிந்தவரை சமையலறையில பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவது, பிளாஸ்டிக் டப்பால தானியங்கள் வைத்து பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள். அதே போல சமையலறையில அரிசி வைத்து பயன்படுத்துறத முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. சமையலறையில குளிர் சாதன பெட்டி இருப்பதை முடிந்தவரை தவிர்த்துக்கிறது நல்லது. சரி, இப்ப இதெல்லாம் எங்க வைக்கலாம் அப்படின்னா, பொதுவா அரிசி, தானியம் இது எல்லாமே வந்து ஒரு வீட்டினுடைய பூஜை அறையிலிருந்து எடுத்து பயன்படுத்தும் பொழுது அந்த பெண் சுத்தமாக இருக்கும் பொழுதுதான் பூஜை அறைக்கு நுழைவா. அப்போ கட்டாயமா காலையிலேயே குளிச்சுட்டு தான் பூஜை அறைக்கு நுழையணுன்ற ஒரு சூழல்கள் உருவாகி ஒரு சுத்தத்தன்மை ஏற்படும். ஸோ அதனால பூஜை அறையில அரிசியை வைத்து பயன்படுத்துறது நல்லது. வீட்டுல சாப்பிடக்கூடிய இடம்னு தனியா இருந்தா அங்க நீங்க வந்து குளிர்சாதன பெட்டியை வைத்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து சமையல் அறையில வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா அந்த இடத்துல சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டு நிறைய பொருள் விரயம் ஏற்படும் அப்படின்றத நீங்க அடிப்படையில புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல ஒரு வீட்டினுடைய சமையல் அறையில என்னென்னலாம் இருக்கணும், என்னெல்லாம் இருந்தா அந்த வீடு வந்து நல்ல ஆயுள் பலத்தையும் சுபிக்ஷத்தையும் பெறும்னா, ஒரு வீட்டினுடைய சமையல் அறையில் கட்டாயமாக இருக்க வேண்டியது அஷ்டலட்சுமியினுடைய படம். இந்த அஷ்டலட்சுமியினுடைய படம் கட்டாயமாக ஒரு வீட்டினுடைய சமையலறையில் இருக்கும் பொழுது நல்ல பலனை கொடுக்கும். அந்த அஷ்டலட்சுமியினுடைய படத்திற்கு கீழே ஒரு மண் பானையில் கட்டாயமாக உப்பு வைத்திருப்பது நல்லது. மண்பானையில் உப்பு வைத்து கல்லுப்பு வைத்து பயன்படுத்தி ஒரு பெண் குனிந்து எடுத்து அதை வந்து செயல்படுத்தும் பொழுது கட்டாயமாக அந்த இடத்துல சுக்கிரன் வசியம் அளவுக்கு மீறி செயல்படும். அதே போல மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊறுகாய் என்பது ஒரு வீட்டினுடைய சமையலறையில குறைவில்லாத இருக்கணும். எந்த ஒரு வீட்டில் வந்து ஊறுகாய் பயன்பாடும் ஊறுகாய் அதிகமாக இருக்கிறதோ அவ்வீட்டில் கட்டாயமாக லட்சுமியினுடைய வாசம், குபேர நிதியினுடைய அருள் என்பது கிடைக்கும். அதே போல ஒரு வீட்டினுடைய சமையலறையில மீன் குறியீடோ அல்லது அத்தி மரத்தாலான மீன் குறியீட்டை நம்ம சமையலறையில வைக்கும் பொழுது அந்த சமையலறையினுடைய லட்சுமி கடாட்சத்தினுடைய அமைப்பு இன்னும் மேம்படும். அந்த சமையலறையில் ஆளுமை செய்யக்கூடிய பெண் நல்ல ஆரோக்கிய நிலையில் இருக்கிறார் என்பதை நாம இந்த குறியீடை வைப்பதன் மூலம் நாம புரிஞ்சுக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா முடிந்தவரை சமையலறையில எப்போதுமே அன்னாசி பழம் இருப்பது போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நான் சொல்றது எல்லாமே சுத்தமா இருந்து பயன்படுத்தும் பொழுதுதான் நல்ல பலன் இருக்கும். அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க 2 மாதத்துக்கு ஒரு முறை தான் வீடு கிளீன் பண்றேன், 3 மாதத்துக்கு ஒரு தடவை வீடு கிளீன் பண்றேன், பொருளை எல்லாம் அழுக்கா சேர்த்து வச்சிருக்கேன்னா அது எந்த விதத்திலையுமே பலன் கிடையாது. அதனால சமையலறையில மேக்சிமம் அந்த அஷ்டலட்சுமி படத்திற்கு முன்பாக அன்னாசி பழம் வைக்க பழகி கொண்டால் செல்வ ஈர்ப்பு விதி மிக சிறப்பாக இருக்கும். கட்டாயமாக தினசரி அன்னாசி பழத்தை உணவோடு சேர்த்து எடுத்துக்கொள்ளும் பொழுதும் சமையலறையில் குறிப்பா சேர்த்து எடுத்துக்கொள்ளும் பொழுது அவ்வீட்டில் யார் அதை செய்கிறாரோ அவருக்கு சுக்கிரனுடைய வசியத்துக்கான ஒரு மிக சிறந்த பரிகாரம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து எந்த ஒரு பெண் வந்து சமையலறையில அடுப்பை குறிப்பாக வந்து துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுகிறாங்களோ, அதே போல ஒரு அடுப்பை வந்து குளித்து விட்டு நம்ம சமைக்கக்கூடிய விஷயங்களை எந்த பெண் தொடங்குகிறாளோ அவ்வீட்டில் லக்ஷ்மியினுடைய அமைப்பு மிக சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா முடிந்தவரை சமையலறையில அஞ்சரை பெட்டி என்பது மிக மிக முக்கியம். அந்த அஞ்சரை பெட்டியில கட்டாயமாக வந்து பாத்தீங்கன்னா வெந்தயம், கிராம்பு, ஏலக்காய், அதே போல வந்து பாத்தீங்கன்னா மருதாணி விதை, தாமரை விதை, வெள்ளை மொச்சை, இது எல்லாம் அஞ்சரை பெட்டியில் வைத்து நாம வந்து பயன்படுத்தும் பொழுது கட்டாயமாக அவ்வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். நாம உருவாக்கக்கூடிய அன்றாட வருமானத்தை இந்த அஞ்சரை பெட்டியில இந்த பொருள் எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல நாம வைத்தோமே ஆயின் கட்டாயமா வீட்டுல கிடுகிடுன்னு பாசிட்டிவ் எனர்ஜி மாறுறத பார்ப்பீங்க. ஒரு செல்வ வீரியம் மிக சிறப்பா இருக்கும். அன்றாட நம்மளுடைய ரொட்டீன் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். உழைப்பு அதிகமாகும். உழைப்பு இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி இருக்கிறா. சோம்பேறி இருக்கக்கூடிய இடத்துல வந்து சனியும் மூத்த தேவி என்று சொல்லக்கூடிய மூதேவியும் இருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ இது எல்லாம் செஞ்சாதான் செல்வம் வருமானா? ஆம், இது எல்லாம் இருந்து இது எல்லாம் நாம வந்து அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் பொழுதுதான் ஒரு வீடு சுபிக்ஷம் அடைகிறது, வீட்டில் உள்ள பெண் நலமடைகிறாள், வீட்டில் உள்ள பெண் மூலம் அந்த குடும்பத்திற்கே ஒரு மாற்றம் ஏற்படுகிறது என்பதுதான் அடிப்படையான உண்மை. ஆக வீட்டில் உள்ள பெண்களே, நீங்கள் இந்த சமையலறை குறிப்புகளை சரியா பயன்படுத்தும் பொழுது உங்க வீட்டில் உள்ள ஆண்மகன்களுக்கு நீங்கள் செல்வத்தை திரட்டி அற்புதமான ஒரு நிலையில் வழங்கிய பலன் நிச்சயமாக உண்டு. முடிந்தவரை பிளாஸ்டிக்கை குறைங்க. எவர் சில்வர் பாக்ஸஸ் வந்து பொருளை வைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பொருளெல்லாம் ஒரு சமையல் அறையில் வைப்பதற்கு சூழல்களை உருவாக்குங்கள், நிச்சயம் மாற்றம் கிடைக்கும். சமையலறை தூய்மையாக இருந்தால் கட்டாயமாக லட்சுமியினுடைய வாசம் உண்டு என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி மேலும் அடுத்து ஒரு நல்ல ஆன்மீகத்தோடு கூடிய ஒரு ஜோதிட தகவலை உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.